எவ்வளவு அவமானம், எவ்வளவு அசிங்கம், இவளை எல்லாத்தையும் கடந்து ஒரு வழியா நமக்குன்னு ஒரு குழந்தை வந்தாச்சு மாமா.
ஆமா, எவ்வளவு இடத்துல போய் அசிங்கப்பட்டோம், அவ்வளவுத்துக்கும் பலனா நமக்குன்னு ஒரு குழந்தை வந்திருக்கு.
ஆமா மாமா, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இனிமே பாட்டி என்னை குறை சொல்ல மாட்டாங்களே.
<laughs> இனி எப்படி அவங்க குறை சொல்லுவாங்க? நீதான் மாசமாய் வந்து நிக்கிறியே, இனி அவங்க குறை சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்ல. அப்படின்னு சொன்னாலும் என்கிட்ட வந்து சொல்லு, நான் அவங்கள பாத்துக்கிறேன்.
சரி மாமா. கூத்தா அடிக்கிறீங்க கூத்து, இதுக்கு ஒரு முடிவை கட்டுறேன். அடியே, எப்படியோ நீ மாசமாய் வந்துட்ட. ஆனா நான் இதோட விட மாட்டேன்டி. உன்னை இந்த வீட்டை விட்டு துரத்தி காட்டுறேன். அதுக்கான நாள் சீக்கிரமாவே வரும், வர வச்சு காட்டுறேன். அப்புறம் மாமா, கர்ப்பமாயிட்டாளே. ச்சே, பல வருஷத்தோட ரணத்தோட கொடூரத்தை பழி தீக்கிறதுக்கு இதுதான் கரெக்டான சான்ஸ்னு நினைச்சுக்கிட்டு இருக்கும் போதே கர்ப்பமாய் வந்து நிக்கிறாளே. ஒண்ணுக்கு மூணு குழந்தைங்கன்னு வந்து நிக்கிறாளே. விட மாட்டேன், அவளை விடவே மாட்டேன். நானும் எவ்வளவு நாளைக்கு தான் நல்லவ மாதிரியே நடிச்சுக்கிட்டு இருக்கிறது. அவ வயித்துல இருக்கிற குழந்தைய நான் கொலைக்காம விட மாட்டேன். ஏ மருமகளா இருந்தா தானே நான் அவளை கருணையா ஏத்துக்கிறதுக்கு. வீராவை நானா பெத்தேன்? இல்ல வீராவை பத்து மாசம் வயித்துல சுமந்து பெத்தவ நானா? நான் வீராவை ஒன்னும் பெக்கலையே அப்படின்னு எல்லாரும் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. பழி வாங்கறதுக்காக நான் துடிச்சுக்கிட்டு இருக்கேன். அதை நான் தீக்காம விட மாட்டேன். அந்த குஷியை நான் சந்தோஷமா வாழவே விட மாட்டேன். குஷி வீரா வாழ்க்கையில இனி நரகம்தான். எத்தனை நாளைக்கு நான் நல்லவளா நடிச்சுக்கிட்டு இருக்கிறது? என் சுய ரூபத்துக்கு நான் வந்துதான் ஆகணும். ஒன்னும் தெரியாத பாப்பா ஏழு மணிக்கு புட்டுச்சான் தாப்பா. அந்த மாதிரி அப்பாவி மாதிரி இருந்துகிட்டு இந்த குஷி பாரு, ஒண்ணுக்கு மூணு பிள்ளைய வயிற்றுல சுமந்துக்கிட்டு இருக்கா. ஏற்கனவே எனக்கு அவளை கண்டாலே பிடிக்காது. அவ ராசியோ என்னமோ, அவ இப்படி லேட்டா மாசமாகிற மாதிரி கிடக்குது. நல்ல வேலை கிளவி ஒன்றும் நம்ம பக்கம் தான் இருக்கு. கொள்ளு பேரனுங்க வந்ததுக்கு அப்புறம் கிளவி அவ பக்கம் போயிடுவான்னு நான் கொஞ்சம் பயந்துட்டேன். இவ்வளவு நம்ம பக்கம் தான் இருக்கா. என்னடி என்னடி முன்ன உன் மருமகளை பத்தி நான் ஏதாச்சும் ஒண்ணு சொல்லிட்டா வாய் மூடுமா அதை மூடுமா இதை மூடுமான்னு என்கிட்ட வந்துடுவேன். இப்ப என்னமோ வாயை மூடிக்கிட்டே இருக்க. இப்ப நான் என்ன சொல்ல சொல்றேன் என்ன நீ? சும்மா மருமக மாசமான சந்தோஷம் உன் முகத்துல தெரியவே இல்லையே.
என்னம்மா உனக்கு பிரச்சனை இப்ப? கொஞ்சமாச்சும் பேசாம இருக்கிறியா நீ? எப்ப பார்த்தாலும் நொய்யி நொய்யின்னு உயிரை எடுக்கிற நீ. எது நான் உன் உயிரை எடுக்கிறேன்? இங்க இருக்கிறவங்க எல்லாரும் தான் ஏன் உயிரை எடுக்கிறீங்க? அவ அவனுக்கு எதோ சாவு வருது, ஆனா உனக்கு ஏமா ஒரு சாவு வர மாட்டேங்குது? ஆமாடி, நானும் அதுக்கு தான் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன். இங்க நடக்கிற கொடுமையெல்லாம் பாக்குறத விட ஒரே செத்து தொலைஞ்சிடலாமா தாண்டி இருக்கு. நீயாச்சும் சொல்லி ஓ வாய் முகூர்த்தத்துக்கு எனக்கு ஏதாச்சும் சாவு வந்து தொலையட்டும். போமா, நம்மளே பல கடுப்புல இருக்கும், இவங்க வேற. டேய் குட்டிங்களா, செல்லம் குட்டிங்களா, நீங்க மூணு பேரும் அம்மா வயிற்றுக்குள்ள தானே இருக்கீங்க. ஆனா அம்மா என்ன பண்ண போறேன் தெரியுமா? நீங்க என் வயிற்றுக்குள்ளேயே இருக்கும்போதே அம்மா அப்பாவோட சொத்தை எல்லாத்தையும் உங்களுக்கு காமிக்க போறேன். இதோ இதுதான் உங்க அப்பாவோட உலகமே, வயலு. இங்கே தான் விவசாயம் நடுவாங்க. இந்த வயல்ல இருந்து தான் நம்ம சாப்பிடக்கூடிய அரிசியெல்லாம் வருது. ம் இந்த வயல்ல தான் எல்லாமே விளையுது. நம்ம சாப்பிடக்கூடிய உணவு எல்லாம் இந்த பசுமையான வயல்ல தான் விளையுது. நீங்களும் வளர்ந்து பெருசானதுக்கு அப்புறம் உங்க அப்பா மாதிரியே விவசாயம் செய்யணும். என்ன குட்டி? அடி பாவி, வயிற்றுல இருக்கும் போதே குழந்தைக்கு என் சொத்து எல்லாத்தையும் காமிச்சு கொடுக்குறியா? பொறுமையா இருக்கணும் சாரதா. இப்ப மட்டும் நம்ம போய் அவளை ஏதாச்சும் சொன்னோம்னா அதுக்கப்புறம் அவ நம்மள நோட்டு வர ஆரம்பிச்சிருவா. நம்ம கொஞ்சம் பொறுமையா தான் இதை நகர்த்தணும். என்ன குஷி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? இல்லத்த, நம்ம வயிற்றுல இருக்கும்போதே குழந்தைகளுக்கு என்ன சொன்னாலும் கேட்குமா. அதான் இந்த வயல்லாம் காமிச்சு இது உங்க அப்பாவோட நிலம், நீங்களும் பெருசானதுக்கு அப்புறம் இங்கதான் விவசாயம் செய்யணும்னு சொல்லிக்கிட்டே இருக்கேன். என்னம்மா இது, குழந்தைக்கு இப்படி சொன்னா எப்படி விளங்கும்? சயின்ஸ் படி பார்த்தா நம்ம இந்த மாதிரி பண்ணும்போது குழந்தைகளுக்கு அது விளங்குமாத்த? ஆமா விளங்கும். என்னத்த? ஒன்னும் இல்லை ஒன்னும் இல்லை. இப்பவே குழந்தைகளுக்கு நீ இதெல்லாம் காமிக்கிற, இதே குழந்தைங்க வளர்ந்ததுக்கு அப்புறம் இந்த சொத்தெல்லாம் அதுங்களே எடுத்துடும். அதுக்கப்புறம் என்னோட மகனுக்கு எதுவுமே இல்லாம போயிருமே. என்னத்த இப்படி பேசுறீங்க? நீங்க எப்போதும் இந்த மாதிரி பேச மாட்டீங்களே. பொதுவா பாட்டி தான் இப்படி பேசுவாங்க, நீங்க என்ன இப்படி பேசுறீங்க? நான் என்ன என் குழந்தைகளை அப்படியா வளர்க்க போறேன்? நான் ஒன்னும் என் குழந்தைகளை சொத்து மேல ஆசைப்பட்டு நான் வளர்க்க மாட்டேன் தே. பணத்தோட நிழலுக்கே என் குழந்தைகளை நான் அனுப்ப மாட்டேன். அடியே, ஓ நடிப்பு எல்லாத்தையும் என் கிட்ட நடிச்சுக்கிட்டு இருக்காதடி. உன் தில்லாலங்கடிய பத்தி எனக்கு தெரியாதுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கியா? ஓட சுருட்டி வைக்கிறேன்டி உனக்கு. என்னத்த? ஒன்னும் இல்லை ஒன்னும் இல்லை, நான் போறேன், நீ சீக்கிரமா வீட்டுக்கு வா. ஆ சரிங்கத்த. அத்தை ஏன் ஒரு மாதிரி வித்தியாசமா நடந்துக்கிறாங்க? இவங்க எப்போதும் இந்த மாதிரி நடந்துக்கவே மாட்டாங்களே. அத்தைக்கு என்ன ஆச்சு? ஒழிச்சு காட்டு. வணக்கம் நண்பர்களே, இவ்வளோ நாள் வீடியோ போடாததுக்கு நீங்கள் எங்களை மன்னிக்கணும். சில பல பிரச்சனைகளால் என்னால் வீடியோ போட முடியல. இனிமேலும் வீடியோ போட முடியுமான்னு தெரில. பட் நீங்கள் எதிர்பாராத நேரத்தில் கண்டிப்பாக வீடியோ வரும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நாங்கள் உங்களை தேடி வருவோம். என்ன?